பாரதம் மற்றும் முழங்க இதோ சோதனை கரகம் ஆர்வலனாக வந்து கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருக்கிறது. அம்பாளுக்கே அழகு பார்த்துகின்ற நிகழ்ச்சி மணித்திருவிலே நடைபெற இருக்கிறது. அழகு காட்டியவுடன் அம்பாளுக்கு முன்பு திரையிடப்படும் திரையிடப்படும் அற்புதமான காட்சி இதோ நடைபெற இருக்கிறது.
பரபரப்பான நேரம். இந்த நேரத்தில் இந்த நேரம் இருக்கிறாங்க. அனைத்து பக்தர்கள் அனைத்து இந்த கரகம் கண்கொள்ளா காட்சியாக காவல்துறையுடைய அதிகாரிகள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எந்த குறையும் இருக்காதீங்க. பரபரப்பும் பக்கத்தில் நிர்வாகிகளும் சோதனை கரகம் சோதனை கரகம் தன்னுடைய சன்னிதானத்திலே சென்று கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய சுற்றுலாத்துறைக்கு ஒரு வண்டி அழகு சோதனை கரகத்தை முடித்து போன்ற அழகு அழகுக்கு அழகு இந்த கீழத்தெரு மாரியம்மனுடைய சோதனை கரகம் வந்து கொண்டிருக்கிறது.
நம்மையெல்லாம் கட்டி காத்து அருள்பாலித்து வருகின்ற கீழத்தெரு மாரியம்மனுக்கு இன்று பெரிய திருவிழா கண்கொள்ளா காட்சியாக இன்றைய தினம் தீமிதி பெருவிழா நடைபெற இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே காப்பு கட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். மாலையில் தீமிதிப்பதற்காக பக்தர்கள் கூட்டத்தை சிறப்பு செய்வதற்காக சமாளிப்பதற்காக காலை முதலே நான்கு புறமும் காப்பு கட்டுகின்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் அருளை வழங்கக்கூடிய தாயாக, எல்லோருக்கும் பொருளை வழங்கக்கூடிய தாயாக, எல்லோருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய தாயாக இந்த கீழத்தெரு மாரியம்மன் இங்கு அருள்பாலித்து வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டுக்கு ஆண்டு சிறப்பை தருகின்ற இந்த ஆலயத்துடைய விழாவின் பாதுகாப்பை அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் அவர்கள் தலைமையில் இப்பகுதியினுடைய ஏஎஸ்பி திரு ரகுபதி அவர்களும் சேத்தியாத்தோப்பு டிஎஸ்பி திரு ரூபன் அவர்களும் அவர்களுடைய தலைமையில் சிதம்பரம் நகர காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் திரு ரமேஷ் பாபு அவர்களும் அண்ணாமலை நகர் காவல் நிலைய ஆய்வாளர் திரு அம்பேத்கர் அவர்களும் சிதம்பரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு பரணிதரன் அவர்களும் மகளிர் காவல்துறையைச் சேர்ந்த ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், உட்கோட்டத்தைச் சேர்ந்த எஸ்எஸ்ஐ மற்றும் காவலர்கள் எல்லாம் இங்கு சிறப்பான பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். குற்றப்பிரிவை நூறு சிசிடிவி கேமரா வைத்து நூறு சிசிடிவி கேமராவை வைத்து திரு குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் திரு சுரேஷ் முருகன் அவர்கள் கண்காணித்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி காவல்துறையினரெல்லாம் சிறப்பான பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதே போல சிதம்பரத்தினுடைய நகரமன்ற தலைவர், சிதம்பரம் நகர தந்தை எங்கள் அன்பிற்குரிய கே ஆர் செந்தில்குமார் அவர்கள் உத்தரவுக்கு இணங்க சிதம்பரம் துணை சேர்மன் திரு முத்து அவர்களும் அவர்களோடு சேர்ந்து அனைத்து நகரமன்ற உறுப்பினர்களும் இங்கு சிறப்பான மக்கள் பணியிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சிதம்பரம் கீழத்தெரு மாரியம்மன் பெரிய திருவிழாவில் சிதம்பரம் நகராட்சியினுடைய ஆணையாளர் திருமதி மல்லிகா அவர்கள் உத்தரவுக்கு இணங்க இங்கு அற்புதமான நகராட்சி பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சிதம்பரம் நகரமன்ற கொறடா அன்பிற்குரிய நண்பர் ஜேம்ஸ் விஜயராகவன் அவர்கள் ஆலோசனையின் பேரில் நகரமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு பகுதியில் திரு அப்பு சந்திரசேகர் அவர்களும், ஆலயத்தின் உட்பகுதியில் திரு சுதா குமார் அவர்களும், மேற்கு பகுதியில் நகரமன்ற துணைத் தலைவர் முத்து அவர்களும், அதே போல தெற்கு பகுதியில் நகரமன்ற உறுப்பினர் பூங்கொடி அவர்களும், அதே போல திரு அசோக் அவர்களும் இப்படி மக்கள் பணியிலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய நகரமன்ற உறுப்பினர்கள், பேருந்து உள்நிலையத்தில் திரு மக்கள் அருள் அவர்கள், அதே போல கமலீஸ்வரர் கோவில் திருப்பகுதியில் சூக்கோ வேலு அவர்கள், இப்படி நகரமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தங்களுடைய பணிகளிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். நகரமன்ற தலைவர் திரு கே ஆர் செந்தில்குமார் அவர்கள் உத்தரவுக்கு இணங்க சிதம்பரம் நகராட்சி ஆணையாளர் திருமதி மல்லிகா அவர்கள், பொறியாளர் திரு சுரேஷ் அவர்கள், சுகாதார அலுவலர் திரு சாமிநாதன் அவர்கள், சுகாதார ஆய்வாளர் திரு லெனின் அவர்கள், சுகாதார மேற்பாளர் பார்வையாளர்கள் திரு காமராஜ், திரு பிரபாகரன், திரு பாஸ்கர், திரு பிள்ளை நாயகம், திரு கோபி மற்றும் நகராட்சி ஊழியர்கள் இங்கு சிறப்பான மக்கள் பணியிலே, தூய்மை பணியிலே, நகராட்சி பணியிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அதே போல நடக்கின்ற செய்திகளை தினசரியிலும் தொலைக்காட்சியிலும் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் எங்களுடைய மூத்த நிருபர் தினமணி திரு சுந்தர்ராஜ் அவர்கள், தினத்தந்தி திரு ராஜா அவர்கள், தினகரன் திரு சிவகுமார் அவர்கள், புகைப்பட கலைஞர் திரு பழனி அவர்கள், தினமலர் திரு கோடீஸ்வரன் அவர்கள், தமிழ் இந்து திரு ரமேஷ் அவர்கள், மாலை மலர் திரு சிவராஜ் அவர்கள், மாலை முரசு திரு மூர்த்தி அவர்கள், இப்படி செய்தியாளர்கள் புடைசூழ இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தொலைக்காட்சி நிருபர்கள் அன்பு நண்பர் தந்தி தொலைக்காட்சி கண்ணதாசன் அவர்கள், சன் டிவி செந்தில் அவர்கள், சூரியன் டிவி திரு செல்வ கணபதி அவர்கள், பாலிமர் திரு செல்வ கணபதி அவர்கள், நியூஸ் செவன் தமிழ் சேனல் திரு துரை அவர்கள், இப்படி பல்வேறு தொலைக்காட்சி நிருபர்களும் இங்கு சிறப்பாக இங்கு பணியினை மேற்கொண்டிருக்கிறார்.